ஹாய் நண்பர்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். The art of simple living புத்தகத்திலேருந்து இதனுடைய தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா, காலணிகளை கழற்றியவுடன் அருகே வரிசையாக அடுக்கி வையுங்கள், இது உங்கள் வாழ்க்கையை அழகுபடுத்தும். இதுதான் இதனுடைய தலைப்பு. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்கள் மனதின் ஒழுங்கின்மை உங்கள் பாதங்களில் வெளிப்படும். நம்ம வந்து எப்படி இருக்கோன்றது நம்மளுடைய செருப்பு ஷூவை பார்த்தா தெரிஞ்சிருமா. ஒரு வீட்டின் நுழைவு அறையை பார்த்தவுடனேயே அந்த வீட்டை பற்றி கூறிவிடலாம் என்று ஜப்பானில் காலங்காலமாக கூறப்பட்டு வருகிறது. ஜப்பானில் ஒரு வீட்டில் தங்களுடைய காலணிகளை எப்படி வச்சிருக்காங்கன்றதை பார்த்தே அந்த வீடு எப்படிப்பட்ட வீடுன்னு சொல்லிடலாமா. அது வந்து ஜப்பானில் ஒரு ட்ரெடிஷ்னாகவே ஃபாலோ பண்ணுறாங்க. ஜப்பானில் நாங்கள் எங்கள் வீட்டுக்குள் நுழைவதற்கு முன்பு அந்த நுழைவு அறையில் எங்களுடைய காலணிகளை கழற்றி வைக்கிறோம். அவை அருகே வரிசையாகவும் நேர்த்தியாகவும் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளனவா அல்லது அலங்கோலமாக கிடக்கின்றனவா என்பதை கொண்டு அந்த வீட்டில் உள்ளவர்களின் மனநிலை உங்களால் அறிந்து கொள்ள முடியும். ஸோ இதுதான் அவர் இங்கே பதிவிடுறாரு. உங்கள் பாதங்களுக்கு கீழேயுள்ளவற்றை கவனமாக பாருங்கள் என்று ஜென் மதத்தில் ஒரு கூற்று உண்டு. இதன் நேரடி அர்த்தம் தவிர இதற்கு இன்னொரு அர்த்தமும் உள்ளது. அதாவது தங்களுடைய காலடிகள் மீது கவனம் செலுத்தாதவர்களால் தங்களை அறிந்து கொள்ள முடியாது. வாழ்க்கை தங்களை எங்கும் அழைத்து சென்று கொண்டிருக்கிறது என்பதையும் அவர்களால் தெரிந்து கொள்ள முடியாது. ஒருத்தர் தங்கள் காலுக்கு கீழே, அதாவது காலில் அணிஞ்சிருக்கிற செருப்பை கவனிக்கலன்னா அவங்களோட வாழ்க்கை எதை நோக்கி போகுதுங்கிறத அவரால் தெரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்றத ஜாப்பனீஸ் வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. இது மிகைப்படுத்தப்பட்டுள்ளதாக உங்களுக்கு தோன்றக்கூடும். ஆனால் இச்சிறிய விஷயத்தால் நாம் வாழும் விதத்தின் மீது ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். இன்று நீங்கள் உங்கள் வீட்டுக்கு திரும்பியவுடன் உங்களுடைய காலணிகளை கழற்றி வீட்டுக்கு வெளியே நேர்த்தியாக அடுக்கி வையுங்கள். இதை மட்டும் செய்யுங்கள், போதும். இதற்கு மூன்று நொடிகளுக்கு மேல் ஆகாது. ஆனால் இந்த ஒரு பழக்கத்தை உங்களிடம் வளர்த்து கொள்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையின் மற்ற அனைத்து அம்சங்களும் விவரிக்கப்பட முடியாத அளவுக்கு அதிக தெளிவும் அதிக ஒழுங்கும் பெறும். உங்கள் வீட்டுக்கு போன உடனே ஒரு செருப்பை கழட்டி இன்னைக்கு கொஞ்சம் எடுத்து ஒழுங்காக மட்டும் வைங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத அளவுக்கு மாற்றம் பெறும் அப்படின்னு இங்கே பதிவிடுறாங்க. முதலில் உங்களுடைய பாதங்களின் மீது உங்களுடைய கவனத்தை குவிக்க முயற்சி செய்யுங்கள். முதல்ல உங்களுடைய பாதத்தை நீங்கள் கவனிங்க, அது கொஞ்சமாவது முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய காலணிகளை அருகே வரிசையாக அடுக்கி வைப்பதன் மூலம் வாழ்க்கையில் நீங்கள் எங்கே சென்று கொண்டிருக்கிறீர்களோ அதை நோக்கி நீங்கள் அடுத்த அடியை எடுத்து வைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதனுடைய உட்கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செருப்பு கழட்டி விடுறதுலேயே உங்களுடைய லட்சணம் என்ன அப்படின்றது தெரிஞ்சிரும் அப்படின்றது தான் இங்கே சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இதை ஒன்றுத்த நீங்கள் சரியாக செஞ்சிட்டிங்கன்னா அடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.